காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 154. மணக்கல்லில் மலரும் தாமரை. புஷ்பமாகவே திருவடியை சொல்வது தாமரை புஷ்பமாக சரணாரவிந்தம் என்று. அப்படிப்பட்ட பூம் பாதத்தை உன்னுடைய விவாகத்தின் போது கெட்டி பாறாங்கல்லான அம்மி மேல் ஏற்றி வைக்க உன் பதிக்கு எப்படித்தான் முடிந்ததோ? கதம் வா எப்படித்தான், பாகுப்யாம் கைகளால், உபயமன காலே உபயமனம் என்றால் விவாகம், உபநயனம் பிரம்மச்சரியத்திற்கு ஆரம்பம், உபயமனம் கிரகஸ்தாசிரமத்திற்கு ஆரம்பம். உபயமன காலே புரபிதா, புரபிதா என்றால் திரிபுர சம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரனால், திருஷதி நியஸ்தம் அம்மிக்கல்லின் மேல் வைக்கப்பட்டதோ என்று ஒரு ஸ்லோகத்தில், அதாவது 88வது ஸ்லோகத்தில் கேட்கிறார். இப்படி கேட்பவர் அவனுக்கு என்ன கடின சித்தம் என்காமல் நேர் மாறாக என்ன அருள் நெஞ்சு என்கிறார். தயமானேன மனசா என்று போட்டிருக்கிறார். ஏன் அப்படி சொன்னார் என்பதற்கு இரண்டு தினுசாக அர்த்தம் பண்ணலாம். முழு முட்டாளை நையாண்டியாக பிருகஸ்பதி என்கிற மாதிரி சொல்கிறதாக ஒரு அர்த்தம். இன்னொன்று விசேஷமானதாக தோன்றுகிறது. அதன்படி நையாண்டி இல்லை, யதார்த்தமாகவே சொல்கிறார் என்று ஆகும். அது எப்படி என்றால் சிவானந்த லகரியை இங்கே துணைக்கு கூப்பிட்டுக் கொள்ள வேண்டும். இன்னும் அநேக விஷயங்களில் கூட நம்முடைய அம்மா அப்பா பற்றி ஒரே ஆச்சாரியால் பண்ணியுள்ள இந்த இரண்டு லகரிகளையும் கம்பேரிட்டிவ் ஸ்டடி, காம்ப்ளிமெண்டரி ஸ்டடி என்று ஒப்பிட்டும் ஒன்று சேர்த்தும் பார்த்தால் அநேக புதையல்கள் அகப்படலாம். சரணத்தை பாறாங்கல் சம்பந்தப்படுத்தி சிவானந்த லகரியில் அழகான உருக்கமான ஒரு அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார் 80வது ஸ்லோகத்தில். கைலாசத்தில் சுவாமி பிரதோஷ தாண்டவம் செய்வதை பற்றி அவரிடமே கேட்கிறார். அப்பா, நீ டான்ஸ் பண்ணணும் என்றால் மழ மழன்னு மேடை போட்ட தேவலோகத்து ஸ்டேஜ் இல்லையா? ஏன் நல்ல புஷ்ப விரிப்பாகவே போட்டு கொடுக்க பக்தாள் இல்லையா? அதையெல்லாம் விட்டுட்டு இந்த பாறாங்கல்லிலே ஏன் பூம் பாதத்தை வச்சு டான்ஸ் பண்றே? நான் ஒருத்தன் பாறாங்கல் ஹிருதயத்தோடே பிறப்பேன்னு தெரிஞ்சுண்டு அப்போ அவன் ஹிருதயத்திலேயும் நாம டான்ஸ் பண்ணணும்னு தானே அதுக்கு ட்ரைனிங்கா மலை பூமியிலே ஆடி பார்க்கிறது என்று அங்கே கேட்கிறார். இங்கே அந்த பரமேஸ்வரனின் விவாகத்தை உபயமனம் என்ற பெயரில் சொல்லியிருக்கிறார். அதிகம் கேள்விப்படாத அந்த பெயரை ஏன் போட்டார் என்றால் காரணத்தோடேதான். உபயமனம் என்றால் நல்ல வழியில் அடக்கி கொண்டு வருவது. ஒரு பாலனை உபநயனத்தின் போது ஒரு குருவிடம் சேர்ப்பதும் அவனை அவர் நல்ல வழியிலே அடக்கி கொண்டு வருவதற்குத்தான். அதே போல ஒரு பெண்ணை பதியும் குருவுமான ஒருவன் சீர்படுத்தி அடக்கத்தோடு கிரகஸ்தாசிரமம் நடத்த வழி பண்ணுவதுதான் உபயமனம் என்கிற விவாகம்.
இப்போது லோகத்து ஸ்திரீகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக சாக்ஷாத் பராசக்தி சாமானிய பெண்டு மாதிரி விவாகத்தில் பரமேஸ்வரனிடம் உபயமனம் பெறுகிறாள். அப்போது அவர் லோகத்து ஜனங்களிடம் உள்ள தயையால் நையாண்டியாய் இல்லை, நிஜமாகவே தயமானேன மனசா அவளும் தன் மாதிரியே தன்னோடு கூட மகா கடின சித்தம் கொண்ட குழந்தைகளின் மனசில் நாட்டியமாட வேண்டும் என்று நினைத்திருப்பார். அதற்கு ட்ரைனிங்காகவே அம்மி மிதி பண்ணியிருப்பார். அந்த அம்மாவின் சரண தியானம்தான் இந்த நம்முடைய அம்மி மனசை குழைக்கிறதற்கு வழி. அதைவிட ஒரு மதம் சித்தாந்தம் இல்லை. ஒன்றும் தெரியாத குழந்தையாக அவள் சரணத்தை சித்தத்தில் சித்தம் எழும்புகிற சிரசில் பாவனையாகவாவது வைத்துக் கொள்கிற ஒன்றை மட்டும் தெரிந்து கொண்டு விட்டால் அதுவே பிரம்மானந்தம் வரை கொண்டு சேர்த்துவிடும். எருமை தலையிலே சரணத்தை வைத்து ஞானஸ்வரூபமாக்கி சாயுஜ்யம் கொடுத்தவள் அவள். அதனால்தான் சப்தசதி கல்பத்தில் அவளோடு மகிஷாசுரனுக்கும் பூஜை பண்ண சொல்லியிருக்கிறது. முக்கியமாக நம்மை பிடுங்கி எடுக்கிற அகங்காரம் நசிப்பதற்கு அந்த சரண தியானம்தான் மருந்து. தலைக்கணம் நசிப்பதற்கு அந்த தலைக்கு மேலே குருவான அம்பாள் சரணந்தான் மருந்து. அதனால் தான் நாங்களாக்கும் சாதித்தோம் என்று அகம்பாவப்பட்ட தேவர்கள் அப்புறம் செருக்கு அழிந்த பிறகு அம்பாள் ஞான அனுகிரகம் பண்ணின உபனிஷத்தை ஆச்சாரியால் ஞாபகப்படுத்தும் போது அகம்பாவம் அறவே போய் மமாபி போட்டு சொன்னது. அந்த சரணம் சாட்சாத்தாக நமக்கு கிடைப்பது எந்த நாளாகவாவது இருந்துவிட்டு போகட்டும். இப்போது அவளுடைய பூஜா விக்கிரகத்தின் சரணத்தில் போட்ட ஒரு புஷ்பத்தை எடுத்து சிரசில் ஒற்றிக்கொண்டு வேண்டிக் கொண்டு குழந்தைகளாக இருப்போம்.